திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். முகத்துலக்கிகள் ஆசார் அவினிகள் விளைச்சிருக்கிகள் நேரா வசடிகள் முழுச்சமர்த்திகள் காமா விரகிகள் முந்து சூது மொழிப்பரத்தைகள் காசாசையில் முளை பலர்க்கும் விற்பவர் நானா அனுபவ முயற்று பொட்டிகள் மோகா வலமுறுகின்ற மூடர் செகத்திலத்திகள் சார்வாய் மயக்கிகள் திருட்டு மட்டைகள் மாயா சொருபிகள் சிரித்துருக்கிகள் ஆகாய் என நகை சிந்தை மாய திரட்பொருட்சிகள் மாபாவிகள் அபகடத்த சட்டைகள் மூதேவிகளொடு திளைத்தலற்றிரு சீர்பாதமும் இனி என்று சேர்வேன். தொகு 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 தோதோ தொகு தொகு செகு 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 சே சே செககன தொகு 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 தோதோ தொகு தொகு தொந்த தீதோ துடுட்டுடுட்டுடுடுடுடுடுடு திகு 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 தீதோ என ஒரு துவக்க நிர்த்தன மாடா உரை.